ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சிவாய நம. வேதவியாசர் எழுதின பதினெட்டு புராணங்கள்ல ஒன்றான இந்த சிவமகா புராணத்துல நாம இதுவரைக்கும் ஞான சம்ஹிதையும் தர்ம சம்ஹிதையும் பார்த்து முடிச்சிருக்கோம். இனி பார்க்க போகிறது கைலாய சம்ஹிதை. பார்வதி தேவியோடையும் கணபதி, கந்த பெருமான் முதலான பிள்ளைகளோடையும் முதன்மை கணங்களோடையும் பிரகிருதி புருஷர்களுக்கு தலைவராகவும் ஆக்கல் காத்தல் அழித்தலுங்கிற முத்தொழில்களுக்கு காரணமாகவும் இருக்கிற பரமேஸ்வரரை கும்பிட்டு இந்த சம்ஹிதை தொடங்குது. முன்ன ஒரு சமயம் இமயமலையில தவம் செஞ்சுட்டு இருந்த முனிவர்கள் எல்லாரும் சிவபெருமான கும்பிடுறதுக்காக காசிக்கு வந்தாங்க. கங்கையில குளிச்சாங்க. மணிகர்ணிகா துறைக்கு வந்தாங்க. அங்க குளிச்சு தேவர், முனிவர், பித்ருர் முதலானவங்களுக்கு தர்ப்பணம் செஞ்சாங்க. விஸ்வநாதரை போய் பூஜை செஞ்சு கும்பிட்டாங்க. சதருத்ரம்ங்கிற வேத வாக்கியங்களை சொல்லி கும்பிட்டாங்க. அவங்க ஆற்ற வேண்டிய கடமைகள் எல்லாம் நிறைவேறின மகிழ்ச்சியில சந்தோஷமா இருந்தாங்க. பஞ்சக்ரோதம்ங்கிற கஷேத்திரத்தை தரிசிக்கிறதுக்காக சூத புராணிகர் அங்க வந்தார். ஒரு நாள் முனிவர்கள் அவரை அங்க பார்த்தாங்க. அவர் அங்க வந்த செய்தி கேள்விப்பட்டு மற்றவங்களும் அங்க கூடினாங்க. எல்லாரும் சேர்ந்து சுவாமி தரிச சன்னிதானத்துக்கு போய் விஸ்வநாதரை கும்பிட்டாங்க. அப்புறம் அங்கிருந்து முக்தி மண்டபத்துக்கு போனாங்க. அங்க இருக்க திவ்யமான ஒரு ஆசனத்துல புராணிக சிரேஷ்டரான சூத முனிவரை உட்கார சொல்லி அவருக்கு பாத பூஜை செஞ்சு சந்தோஷமா அவரை கும்பிட்டாங்க. சூத புராணிகர் அவங்கள பார்த்து நல்லா இருக்கீங்களான்னு கேட்டார். சிவபெருமான் திருவருளாலையும் பெரியவங்க ஆசீர்வாதத்தாலையும் சுகமா இருக்கும்னு முனிவர்கள் சொன்னாங்க. சூத புராணிகர் உற்சாகமா இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பிரணவ பொருளை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க விரும்பினாங்க. வியாச பகவான் சீடரே, மகா புராணிகரே, வேதவியாச பகவானால எல்லா புராணங்களையும் எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு உபதேசிக்கிற வகையில புராணிக உத்தமர்னு போற்றப்படுற பெரியவரே, வேதத்தோட சுரூபத்தையும் அதோட அங்கங்களையும் உணராதவங்க கூட தெரிஞ்சுக்கிறதுக்காக எல்லாருக்கும் பயன் தர்ற வகையில சொல்லப்பட்டது புராணங்கள். வேதமோ பிரணவத்தோட பொருளை குறிக்கும். பிரணவமோ மகேஸ்வர ஸ்வரூபம். மகேஸ்வரரோ உங்க இதே கமலத்துல எழுந்தருளி இருக்கிறவர். நீங்க திருவாய் மலர்ந்தருள்ற போற சிவ கதைகள்ங்கிற அமுதத்தை அடியார்களான நாங்க உட்கொண்டு எங்க தீவினைய போக்கி பரமானந்தத்தை அடைய அருள் புரியணும். உங்களை தவிர எங்களுக்கு அப்பேற்பட்ட அரும்பெரும் பொருளை உபதேசிக்க வல்லவங்க யாருன்னு மெய்சிலிர்க்க சொன்னாங்க. சூத புராணிகர் அதுக்கு சம்மதிச்சு விநாயகர், சுப்பிரமணியர், பார்வதி பரமேஸ்வரன், நந்தி தேவர், சனத்குமார முனிவர், வியாசர் இவங்களை எல்லாம் கும்பிட்டு சொல்ல ஆரம்பிச்சார். புண்ணிய சீலர்களே, ரொம்ப நுட்பமான கேள்வியை கேட்டீங்க. இதை என்னோட ஆசிரியரான வியாச முனிவர் முன்ன நைமிசாரண்ய வாசிகளுக்கு சொல்லியிருக்கார். அதை அப்படியே சொல்றேன். புலன்களை அலைய விடியாம உங்க கட்டுப்பாட்டில் வச்சு பக்தியோட கேளுங்க. முன்ன ஸ்வாரோசிஷ மன்வந்திரத்துல ரொம்ப புண்ணிய பூமியான நைமிசாரண்யத்துல முனிவர்கள் எல்லாரும் கூடி தீர்க்க சத்திர யாகம் செஞ்சாங்க. அதனால பரமேஸ்வரர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஈஸ்வர ஸ்வரூபம் இப்பேற்பட்டதுன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டு வியாச பகவான் வருகைக்காக எதிர்பார்த்து இருந்தாங்க. விஷ்ணுவோட அம்சமாகவும் ஜெகத் குருவாவும் பராசர முனிவரோட தவ பயனாவும் பகவானுமா இருக்க வியாச முனிவரோட வருகையை பார்த்து எல்லாரும் எழுந்து அவரை எதிர்கொண்டு போய் அழைச்சு மலர்ந்த முகத்தோட பாத பூஜை செஞ்சு உபசரிச்சு அவரை கும்பிட்டாங்க. அவரை யாகசாலையில பொன்மயமான ஆசனத்துல உட்கார சொல்லி பணிவோட கையெடுத்து கும்பிட்டு நின்னாங்க. வியாச முனிவர் அந்த முனிவர்களை பார்த்து, ரிஷிகளே, நீங்க ஆரம்பிச்ச யாகம் தடை எதுவும் இல்லாம நடந்ததா? இந்த யாகத்துல பரமேஸ்வரனை பூஜை செய்ய காரணம் என்ன? இப்படி நீங்க அவரை அர்ச்சனை செய்ய காரணம் ஈஸ்வர ஸ்வரூபத்தை தெரிஞ்சுக்கணுங்கிற நினைப்பு உங்களுக்கு வந்ததால தான்னு சொன்னார். முனிவர்கள் வியாசரை கும்பிட்டு, நாராயணனோட அம்சமா தோன்றினவரே, நீங்க ஜெகத்துக்கே குரு, சிவபெருமான் திருமால் பிரம்மதேவரோட பிரசாதம் முழுசையும் அடைஞ்சிருக்கீங்க. பாவிகளால் அடைய முடியாத உங்க திருவடி தாமரைகளை தரிசனம் செஞ்சோம். அதனால நாங்களே கிருத கிருத்தியர்கள், அதாவது எங்களுக்கு இன்னும் செய்ய வேண்டிய கடமைகள் எதுவும் இல்லை. புனிதமான நைமிசாரண்யத்துல சத்திர யாகத்தை முடிச்சதும் பிரணவ ஸ்வரூபியான பரமசிவனாரை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சோம். அதை நிறைவேறாதனால அதை நீங்க தான் எங்களுக்கு சொல்லணும். எங்க சந்தேகங்களை போக்க உங்களை தவிர வேற யார் இந்த மூணு உலகத்திலையும் இருக்கிறாங்க? பிறவி பெருங்கடல்ல மூழ்கி கிடக்கிற எங்களை சிவஞானமான ஓடத்தினால முக்திங்கிற கரையை அடைய செய்யணும்னு சொன்னாங்க. வேதவியாசர் பரமேஸ்வரரை கும்பிட்டு சொல்ல தொடங்கினார். அந்தணர்கள்ல உத்தமர்களே, சிவரூபத்தை விசாரிச்சு தெரிஞ்சுக்கணுங்கிற எண்ணம் உலகத்துல உண்டாகிறது ரொம்ப கஷ்டம். சிவப்பிரசாதம் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் பக்தி உண்டாகும்னு வேதங்கள் சொல்லுது. தீர்க்க சத்திர யாகத்தினால அம்பிகாவதிய அர்ச்சனை செஞ்சதால அந்த பரமபதியோட லட்சணங்களை விசாரிக்க தொடங்கி இருக்கீங்க. முந்தி ஒரு சமயம் நடந்த உமாமகேஸ்வரர் உரையாடலான ஒரு இதிகாசத்தை உங்களுக்கு சொல்றேன். ஜெகன்மாதாவான ஈஸ்வரி தக்ஷனோட தவ புதல்வியா தோன்றி சிவபெருமான அடைஞ்சாங்க. அப்போ அவங்க அப்பா சிவபெருமான மதிக்காம அவமதிச்சார். அதனால அவர் ஊட்டி வளர்த்த தன் உடலையும் அவர் மகள்ங்கிறதால தனக்கு கிடைச்ச தாக்ஷாயினிங்கிற பேரையும் மாத்தணும்னு நினைச்சாங்க. சிவபெருமான் திருவருளால ஹிமாச்சல மன்னனுக்கு மகளா உமைங்கிற பேரோட தோன்றினாங்க. அப்புறம் உமாதேவி தவம் செஞ்சு சிவபெருமான கல்யாணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஒரு நாள் சிவபெருமானை பார்த்து, பகவானே, படைப்பு முதலான ஐந்தொழில்களையும் நடத்துபவரே, எல்லாம் தெரிஞ்சவரே, எனக்கு இந்த அவதாரத்துல மந்திர தீட்சை கொடுத்து என்ன பரிசுத்தமாக்கணும்னு கேட்டாங்க.
தேவி, அப்படி ஒரு யோசனை உனக்கு இருந்தா நீ கைலாயகிரிக்கு வான்னு சிவபெருமான் சொல்லிட்டு தேவியோட கைலாய மலைக்கு போனார். விதிப்படி உமைக்கு தீட்சை செஞ்சார். பிரணவ ஸ்வரூபத்தை உபதேசம் செஞ்சார். அப்புறம் ரெண்டு பேரும் சுத்த தத்துவ ஸ்வரூபமான பூந்தோட்டத்துக்கு போனாங்க. சுமாலினி முதலான தோழிகள் கொண்டு வந்த பூக்களால உமாதேவி தன்னை அலங்காரம் செஞ்சுட்டு சிவபெருமான் மடியில உட்கார்ந்தாங்க. அப்போ சிவபெருமான் பார்வதி தேவியோட திருமுகத்தை பார்த்து ஆனந்தப்பட்டார். அப்போ தேவி சிவபெருமானை பார்த்து, நாதா, பிரணவ மந்திரத்தை எனக்கு உபதேசம் செஞ்சீங்க, அதோட அர்த்தத்தை தெரிஞ்சுக்க விரும்புறேன். அந்த பிரணவம் எப்படி தோன்றுச்சு? அதுக்கு பிரணவம்ங்கிற பேர் எப்படி வந்தது? அதுல இருந்து எத்தனை மந்திரங்கள் தோன்றுச்சு? வேத ஆதின்னு அதை ஏன் சொல்லணும்? அந்த பிரணவம் மந்திரத்துக்கு தேவர் யார்? அந்த பிரணவ தேவர்களை எப்படி பாவிக்கிறது? அவங்கள எப்படி பூஜை செய்யறது? பிரணவம் எப்படி பிரபஞ்சத்துக்கு ஆத்மஸ்வரூபம்னு சொல்றது? பிரணவ மந்திரத்தை ஜபிக்கத்தக்கவங்க யாரு? அதனால உண்டாகிற பயனையும் அதோட பூஜா ஸ்தானத்தையும் அதுக்கு உண்டான மண்டல பிரமாணத்தையும் அதுக்குரிய ரிஷிகளையும் நியாச கிரமங்களையும் எனக்கு தயவு செஞ்சு விவரமா சொல்லுங்கன்னு கேட்டாங்க. சகலலோக நாயகரான சிவபெருமான் சொன்னதை அடுத்த பகுதியில பார்ப்போம்.